இந்த சிக்கன் கிரேவியோட டேஸ்ட்டு நல்ல ஒரு காரசாரமாக, அதே போல் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். இந்த Chicken Gravy ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த முறை செய்யும் போது அதே போல் தான் செய்வீங்க. ஏன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் நான் வந்து ஒரு 25 கிராமுக்கு எள் எடுத்திருக்கேன், கருப்பு எள். இந்த கருப்பு எள் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை போல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேன் சூடானதும் இந்த எள்ளு சேர்த்துடலாம். எள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், எள்ளு வந்து இந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டு வர டைமில் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். மிளகும் எள்ளும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாம்மா. இந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டதும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு, கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். நீள நீளமாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாய் அப்படியே அப்படியே 4 நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்க காரம் வந்து அதிகமாக உள்ளே இறங்காது. இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கங்க, வாசனைக்காக தான். இப்போ இதை ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த டைமில் சேர்த்துக்குங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிடுங்க. இது கூடவே நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து செய்யறதுக்கு முன்னே தண்ணியில் போட்டு வச்சுடுங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், சிக்கனும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி இருக்கும். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு 2 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மிளகுலாம் சேர்க்குறோம், அதே போல் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகு எள்ளு பொடி பண்ணிக்கலாம். எள்ளு மிளகு நம்ம வறுத்து வச்சது இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 6 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா இழுத்துருக்கு பாருங்கள். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த டைமில் நம்ம எள்ளு மிளகு சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த எள்ளு பொடி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும், அதிக நேரம் தேவையில்லை. பாருங்கள், எள்ளு பொடி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருக்கோம். நல்லா வழவழப்பாக இருக்குது பாருங்கள் சிக்கன் பார்க்குறதுக்கு. அதே போல் கலர் வந்து சூப்பராக இருக்குது. இந்த கிரேவி வந்து சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் ரைஸோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியை நறுக்கின கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken Gravy ரெடி.